mahanadhi சீரியலை விட்டு திடீரென வெளியேறிய முக்கிய பிரபலம், அதிர்ச்சியின் உச்சத்தில் ரசிகர்கள். விஜய் தொலைக்காட்சியில் கொஞ்சம் கூட சுவாரஸ்யத்திற்கு குறைவில்லாமல் பரபரப்பான காட்சிகளுடன் ஒளிபரப்பாகும் தொடர் மகாநதி. திங்கள் முதல் வெள்ளி வரை வாரத்திற்கு 5 நாட்கள் இரவு 7 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் இந்த தொடரை இயக்குனர் பாரதி கண்ணம்மா, ராஜாராணி போன்ற சீரியல்களை இயக்கிய பிரவீன் பெண்டன்ட் இயக்கி வருகிறார். 2023ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட இந்த தொடர் சுமார் 600 எபிசோடுகளை கடந்து வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த தொடரில் லீட் ரோலில் தற்போது 3 நாயகிகள் மற்றும் 3 கதாநாயகர்கள் நடித்து வருகிறார்கள். இந்த 3 பேரில் பலரது மனதையும் அழகாலும் தன்னுடைய துருதுரு பேச்சாலும் கொள்ளை கொண்டவர் லக்ஷ்மி பிரியா. இவருக்கு ஜோடியாக சுவாமிநாதன் நடித்து வருகிறார். விஜய் காவேரி கதாபாத்திரத்தில் நடித்து வரும் இவர்களுக்கு தனி ரசிகர்கள் கூட்டமே உள்ளது. இவர்களை தொடர்ந்து கங்கா கதாபாத்திரத்தில் தாரிணி ஹெப்சிபா மற்றும் குமரன் கதாபாத்திரத்தில் அம்ருதீன் நடித்து வருகிறார். இவர்களிடையே நடக்கும் காதல் மற்றும் மோதல் காட்சிகளை பார்த்து ரசிக்கும் பல ரசிகர்கள் உள்ளார். இவர்களை தொடர்ந்து நடித்து வரும் மற்றொரு ஜோடி யமுனா மற்றும் நிவின். யமுனாவாக ஆதிரை சவுந்தரராஜனும் நிவின் கதாபாத்திரத்தில் ருத்ரன் பிரவீன் ஆகியோர் நடித்து வருகின்றனர். இவர்களை தவிர சுஜாதா சிவகுமார், சரவணன், பேபி காவ்யா, பங்கஜம், வைஷாலி, திலகா உள்ளிட்ட பலர் நடித்து வருகின்றனர். ஒவ்வொரு வாரமும் டிஆர்பியில் மற்ற சீரியல்களுக்கு டஃப் கொடுத்து வரும் இந்த தொடரிலிருந்து 3 கதாநாயகிகளில் ஒருவர் விலகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர் வேறு யாரும் இல்லை, நிவினுக்கு ஜோடியாக இருக்கும் யமுனா கதாபாத்திரத்தில் நடித்து வரும் ஆதிரை சவுந்தரராஜன் தான். வேறு தொலைக்காட்சி தொடர் வாய்ப்பு காரணமாக இந்த தொடரில் இருந்து வெளியேறி இருக்கலாம் என கூறப்படுகிறது. இவரது வெளியேற்றம் இந்த சீரியலை விரும்பி பார்க்கும் ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.